அன்பான பெரம்பூர் தொகுதி வாக்காளர் பெருமக்களே, நடைபெறவிருக்கும் பெரம்பூர் தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஜெபமணி ஜனதா கட்சி சார்பாக நான் போட்டியிடுகிறேன். நான் கேட்டு வாங்கிய சின்னம் பச்சை மிளகாய், கொஞ்சம் காரமாக இருக்கட்டுன்னு வாங்கியிருக்கேன். என்னுடைய சொத்து மதிப்பு அந்த தேர்தல் நாமினேஷன் ஃபார்மோட ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ்னு ஒன்று கொடுக்கணும், அஃபிடவிட்னு சொல்லுவாங்க அதை. அதில் என்னுடைய சொத்து மதிப்பு ஒரு லட்சம் எழுபத்தாறாயிரம் கோடி பணம் இருக்கிறது. அறுநூறு ஏக்கர் கொடநாட்டில் எஸ்டேட் இருக்கிறது. கோபாலபுரத்தில் ஆறு வீடுகள் இருக்கின்றன. ஓஎஸ் தோட்டத்தில் பெரிய பலாசியல் பங்களா ஒன்று இருக்கிறது. நாலு லட்சம் கோடி கடனும் இருக்கிறது என்று அப்பிடவிட் தாக்கல் செய்திருக்கிறேன். அப்பட்டமான பொய் அப்பிடவிட் தான். இதை ஏன் நான் இப்போது தாக்கல் செய்திருக்கிறேன் என்பதை கண்டிப்பாக மக்கள், வாக்காளர் பெருமக்களும் பொதுமக்களும் அரசியல்வாதிகளும் சமூக ஆர்வலர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாலு கார்த்திக் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இருந்தாலும் புதுசா இந்த வீடியோ இப்போ நான் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடின்னு சொல்லியிருக்கிறதுனால இந்த இந்த தகவல் இந்த தகவல் இல்லை, இது உண்மை, இதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். ரெண்டாயிரத்தி பதினாலுல கார்த்திக் சிதம்பரம் சிவகங்கையில நிற்கிறாரு. ஏப்ரல் நாலாம் தேதி நாமினேஷன் தாக்கல் பண்றாரு. ஏப்ரல் ஏழாம் தேதி டெல்லியில இருந்து ஸ்ரீவாத்சவான்னு சொல்லி ஒரு இன்கம் டாக்ஸ் கமிஷனர் வந்து நூத்தி நாற்பத்தி ஏழு பக்கத்துக்கு புகார் கொடுக்கிறாரு. கார்த்திக் சி கார்த்திக் சிதம்பரம் நிறைய தகவல்களை மறைச்சிருக்காரு, அதனால அவருடைய நாமினேஷனை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு இந்திய குடிமகன், நான் இன்கம் டாக்ஸ் கமிஷனரா வரல, ஒரு இந்திய குடிமகன் வாக்காளர் என்ற முறையில வந்திருக்கேன், அவர் நிறைய பொய் சொல்லியிருக்காரு, அந்த மனுவை தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்லி அவர் ஒரு மனு கொடுக்குறாரு. அந்த காலகட்டத்தில், அதாவது ஏப்ரல் ஏழு ரெண்டாயிரத்தி பதினாலுல பொய்யான அபிடவிட் தாக்கல் செய்தால் ஆறு மாதம் சிறை தண்டனை அப்படின்னு இருந்தது. இந்த தகவல் விருதுநகர்ல போட்டிட்ட நான் பேப்பர்ல படிச்ச உடனே இன்கம் டாக்ஸ் கமிஷனருக்கு, தேர்தல் ஆணையருக்கு நான் ஒன்னும் லெட்டர் எழுதினேன். அதுக்கப்புறம் ஒன்றும் நடவடிக்கையே இல்லை. அவர் தேர்தல் நின்னாரு, டெபாசிட் போச்சுன்னு நினைக்கிறேன் அந்த தேர்தல் அந்த கார்த்திக் பையனுக்கு. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் மும்முரமா அந்த வழக்கு கொண்டு வரணும்னு ட்ரை பண்றேன். அவன் மாதிரி ஏன் நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்க அப்படின்னு சிவகங்கை கலெக்டர் ஆர்டிஐல டாக்குமெண்ட் கேட்டு அந்த ஆள் பணத்தை வாங்கிட்டு இல்லைன்னு சொல்லி நிறைய கூத்தெல்லாம் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிஐஎல் ரெடி பண்றேன் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல. சாதாரணமா ரெண்டு நாள் மூணு நாள்ல ஏதாவது சின்ன சின்ன டவுட் கேட்பாங்க, நம்பர் ஆயிடும். இந்த வழக்கு மாத்திரம் நம்பர் ஆக மாட்டேங்குது. பத்து நாளா சார் அது சரியில்லை சார், நீங்க ஒரு புள்ளி வைக்கல, நீங்க அங்க கொட்டாய் விட்டுருக்கிறீங்க, நீங்க இங்க அப்படின்னு சொல்லி எதையாவது ஒண்ணு சொல்லி திருப்பி திருப்பி ரிட்டர்ன் போட்டுருவாங்க. ஒரு பத்து நாள் கழிச்சு நான் வீட்டுக்கு வரேன், எனக்கு தேர்தல் ஆணையத்திலிருந்து லெட்டர் வருது, இந்திய தேர்தல் ஆணையத்திலிருந்து. என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஏப்ரல் இருபத்தி ஆறு, அதாவது ஏப்ரல் இருபத்தி ஏழு சாரி ஏப்ரல் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாலுல ஸ்ரீவாத்சவா வந்து கார்த்திக் சிதம்பரத்து மேல புகார் கொடுக்குறாரு, நிறைய பொய் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நூத்தி நாற்பத்தி ஏழு பக்கம் ஆவணங்கள் கொடுக்குறாரு.
ஏப்ரல் அதே ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி சட்டத்தை திருத்திட்டாங்க. அதுவரை ஆறு மாதம் சிறை தண்டனை அப்படின்னு என்று இருந்த சட்டத்தை திருத்தி சிவில் குற்றம். எனக்கு லெட்டர் எழுதுறா ரெண்டாயிரத்தி பதினாறுல எலெக்ஷன் ஆணைய தேர்தல் ஆணையத்திலிருந்து லெட்டர் வருது. நீங்க ரொம்ப விருப்பப்பட்டா நீங்க போய் you can pursue the matter in a civil court of law. எங்கிட்ட இருக்க ஆவணம் இருக்கு தேர்தல் ஆணையம். அதனாலதான் கிண்டலுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் வந்து கொளத்தூர்ல இந்த இப்ப நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, அதை பதிவு பண்ணேன், ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி இத்தியாதி இத்தியாதின்னு. இதற்கு முன்னால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பாராளுமன்ற தேர்தல், அப்பதான் அந்த ஜெர்மன்காரன் லிச்சிங்ஸ்டன்ங்கிற நகரத்துல ஒரு நாடு, சின்ன நாடு, அந்த நாட்டுல இருந்து கருப்பு பணம் வச்சிருக்கவங்க பட்டியல் எண்ணூறு பேர் கொண்ட பட்டியல், இந்தியர்கள் பட்டியல் இங்க இருக்கு. எண்ணூறு பேர் கருப்பு பணம் வச்சிருக்காங்க அந்த லீச்சிங்ஸ்டன்ங்கிற சின்ன நாட்டுல, அந்த பட்டியல் எங்க கிட்ட இருக்கு. இந்திய அரசாங்கம் கேட்டா நாங்க இலவசமா கொடுக்க தயார் அப்படின்னு சொல்லி, அப்ப நம்ம உலக மகா யோக்கியர் சிதம்பரம் தான் நிதி அமைச்சர், பொம்மை மன்மோகன் சிங் தான் முதல் பிரதம மந்திரி. உண்மையிலே ராகுல் காந்தி அப்ப எங்கேயோ எம்பியா இருந்திருப்பான்னு நினைக்கிறேன், இருந்திருப்பான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. என்ன பண்ணிருக்கணும், அப்படியா எண்ணூறு பேர் கருப்பு பணம் இருக்கா கொண்டாங்கடா, அவங்களை கழுல ஏத்தணும்னு சொல்றதை விட்டுட்டு ஒண்ணுமே பண்ணல. அந்த தேர்தலில் நான் என்ன பண்ணேன், தென் சென்னையில போட்டிக்கிட்டான். போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல என்னுடைய வங்கி கணக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி அப்படின்னு சொல்லி நான் ஃபைல் பண்றேன். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புப்படி ஒரு வேட்பாளர் நாமினேஷன் ஃபைல் பண்ணாருன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவரோட அப்பிடவிட் எல்லாம் அப்லோட் பண்ணணும். நான் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதி நான் நாமினேஷன் ஃபைல் பண்றேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. பேப்பர்ல செய்தி வரல. அப்புறம் நான் போய் தகராறு பண்றேன் தேர்தல் ஆணையம் அங்க ரிட்டர்னிங் ஆஃபீஸர் கிட்ட, நாங்க கொடுத்துட்டேன் சார், அவங்க போடல, நாங்க என்ன பண்றது அப்படின்னாரு. பத்திரிகைக்காரர் காட்டா வழக்கம் போல என்ன பார்த்தாலே ஒரு மொழி முழிப்பாங்க, அந்த மொழி முழிச்சாங்க. அப்புறம் மே பதினொன்னாம் தேதி எனக்கு டெல்லியில இந்துஸ்தான் டைம்ஸ்ல இருந்து போன் பண்றாங்க, சார் நீங்க தான் பணக்கார வேட்பாளர் இந்தியாவில், என்ன சார் பண்றீங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், சோனியா சொந்தமா கார் இல்லைங்கிறாங்க, தயாநிதி மாவரம் பாவம் சொந்தமா வீடு இல்லை, குடிசை வீட்டுல குடியிருக்கிறாரு அப்படின்னு அஃபிடவிட் தாக்கல் செய்திருக்காரு. அவங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னா நான் சொல்றது உண்மை, அவங்க சொல்றதெல்லாம் பொய்னா நான் சொல்றது பொய், முடிஞ்சா தேர்தல் ஆணையம் என்ன நட என் மேல நடவடிக்கை எடுக்கட்டும் அப்படின்னு போட்ட catch me if you can says richest candidate. என்னது catch me if you can says richest candidate அப்படின்னு இந்துஸ்தான் இந்துஸ்தான் டைம்ஸ்ல தலைப்பு கொடுத்து செய்தி போட்டான். இப்ப கூட நீங்க கூகுள் பண்ணா வரும். அதனால என்னுடைய போராட்டம் அப்ப ஆரம்பிச்சிச்சு. அது ரைட். ஏன்னா இப்ப ஃபால்ஸ் அஃபிடவிட் போட்டா சிவில் மேட்டர். அதனாலதான் நீங்க என்ன வேணாலும் எழுதுனா, நூறு பேரை கொலை பண்ணியிருக்கேன், இலங்கையில இலங்கைக்காரங்களோட சேர்ந்து சோனியா ஸ்டைல்ல கொலை பண்ணாங்களே ஒரு லட்சம் பேரை, அதை கூட நான் தான் இலங்கையில ஒரு லட்சம் பேரை கொன்னா கூட எலெக்ஷன் தேர்தல் ஆணையம் ஒன்றும் செய்யாது, வெத்து. அதே மாதிரி பணத்தை பிடிக்கிறாங்க பாருங்க, அஞ்சு கோடி கைப்பற்றப்பட்டது, பத்து கோடி கை பறக்கும் படை பறக்கும் படை பிடிச்சி என்ன பண்றீங்க? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு அஞ்சு கோடி பிடிக்கிறாங்க ஆம்னி பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு அஞ்சு கோடி. அந்த பணம் யார் பணம்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த பணம் இன்னார் பணம், அவர் வருமான வரி ஒழுங்கா கட்டல, அஞ்சு கோடி கருப்பு பணம், அவர் மேல இன்கம் டாக்ஸ் நடவடிக்கை எடுத்திருக்கு, அவர் இன்னாரு, அவர் இந்த இந்த காரணத்துக்காக இந்த பணத்தை அனுப்புனாருன்னு கேவலப்படுத்தினா பணத்தை கொடுக்குறவன் பயப்படுவான், பணம் சம்பாதிக்கிறவன் கொஞ்சம் பயப்படுவான். ஆனா தேர்தல் ஆணையம் அந்த பணம் யார் பண்ணனே சொல்லு. அது எல்லாத்த விட காமெடி ஐநூத்தி எழுபது கோடி சிபிஐ விசாரணை பண்ணி ரிசர்வ் பேங்க்னு சொன்னது பாருங்க, அது மிகப்பெரிய காமெடி. எந்த காலத்துல ரிசர்வ் ரிசர்வ் பேங்க் பணம் கொண்டு போகும்போது மூணு இன்னோவா கார் எஸ்கார்ட் போவோம். இனோவா கார் யாருக்கிட்ட இருக்கும்? கழக கண்மணி கிட்ட இருக்கும். கொள்ளடிச்ச காசுல இனோவா கார் வாங்கி வச்சிருப்போம். அதுல எஸ்கார்ட் பண்ணி போற பணம் கழக கண்மணி பணம் தான். மானங்கெட்டு போய் சிபிஐ ஐநூத்தி எழுபது கோடி சொல்லுது. நம்ம தளபதி ஸ்டாலினா கம்முன்னு ஆயிட்டாரு. அதனால இப்படி இந்த தேர்தல் ஆணையத்தை கேவலப்படுத்துறதுக்கு தான் இந்த ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி அப்படின்னு போட்டிருக்கேன் நான். அடுத்தது இந்த வாக்குப்பெட்டியில விளையாடுறது. ரெண்டாயிரத்தி மூணுல சாத்தான்குளத்துல நான் போட்டிக்கிட்டேன். கடுமையான பிரச்சாரம். தனுஷ்கோட ஆயிட்டு என் கையை பிடிச்சி கதறாரு, என்னன்னாச்சு எங்களை இந்த வாங்க வாங்குறீங்க அப்படின்னு. நம்ம இப்ப நிக்கிறாரு, அவர் பேர் என்ன, வசந்தகுமார். அவரு என்ன அண்ணாச்சி பெரிய குடும்பம் அண்ணாச்சி செம கலக்கு கலக்குறீங்க அப்படின்னு சாத்தான்குளத்துல என்ன கையை பிடிச்சிக்கிட்டு சொன்னார். உண்டா இல்லையான்னு கேளுங்க. அந்த தேர்தலில் எங்க அப்பா அந்த ஊர்ல எம்எல்ஏ இருந்திருக்காரு ரெண்டரை வருஷம். எனக்கு கிடைச்ச ஓட்டு அறுபத்தி ஒன்பது. ரெண்டாயிரத்தி மூணுல ஸ்டெர்லைட்காரன் புண்ணியம் கட்டிக்கிட்டான். தேர்தல் ஆணையத்துக்கு ஏற்பாடு பண்ணி அந்த ஆளுக்கு ஓட்டு விழாம பாத்துக்க. அது இன்ன வரைக்கும் தொடருது. மயிலாப்பூர் தொகுதியில போன தேர்தலில் எழுபத்தி ஏழு ஓட்டு தான் எனக்கு விழுந்தது. அதனால ஓட்டு போட்டியில ஃப்ராட் பண்றான், அதெல்லாம் பரவாயில்ல, மக்கள் ஒழுங்கா ஓட்டு போட்டாங்கன்னா ஜெயிச்சிடலாம். அப்புறம் இந்த அதுல ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடிக்கு இன்னொரு சின்ன சமாஜம், சின்ன சமாச்சாரத்துல மிகப்பெரிய சமாச்சாரத்தை சொல்லணும். அதுல ஊழல் நடந்தது உண்மைதான். அதனாலதான் கனிமொழியும் ராசாவும் ஆஹ் நம்ம திகார் ஜெயில கழி தின்னுட்டு வந்தாங்க. அதை முறையா விசாரிக்கல. முறையா விசாரிக்கணும்னா நீரா ராடியா தான் புரோக்கரை வேலை பார்த்தோம். நீரா ராடியா, அப்புறம் பர்கா தத், அப்புறம் சர்தேசாய், அப்புறம் வீர் சிங்வி. வீர் சிங்வி தான் தொடர்பு கொள்றாரு சோனியா கிட்டே மன்மோ. அந்த வீர் சிங்வி யாருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ராஜீவ் காந்தி கொலை வழக்கு விசாரணை, புலன் விசாரணை தீவிரமா நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த ஆள் தனிப்பட்ட முறையில விசாரிச்சு நிறைய ரகசியங்கள் கண்டுபிடிச்சிட்டான். கிட்டத்தட்ட கொலையாளிகள், சதிகாரர்கள் யார் இந்த கொலையை பண்ண சொன்னவங்க கிட்ட நெருங்கிட்டான். அப்ப டக்குன்னு அந்த ஆளை ஒரு சிங்கப்பூர்ல அந்த என்ன ஹனி டிராப்னு சொல்லுவாங்க, ஒரு பொண்ணை உள்ள செட் பண்ணி அந்த வீர் சிங்வியை காலி பண்ணிட்டாங்க. இதெல்லாம் ரெக்கார்டு இருக்கு. அக்கா ஆமா, வீர் சிங்வியை காலி பண்ணதுனால அவர் புரோக் ஆயிட்டாரு. அந்த புரோக்கர் தான் இந்த டூ ஜி ஸ்காமுக்கு முதல் முதுகெலும்பு. அதனால யாரை பிடிக்க ஆரம்பிக்கணும், நீரா ராடியா, பர்காதத், வீர் சிங்வி, சோனியா, மன்மோகன் சிங், ப சிதம்பரம். இப்படி லைனா போயிருந்தாங்கன்னா அது கரெக்டா விசாரணை அர்த்தம். சரி, சரியா விசாரிக்கல. அவர் சொல்லிட்டார் விடுதலை பண்ணவர், நான் நல்லது வரும் வரும் வரும்னு காத்துக்கிட்டு இருந்தா ஒண்ணும் வரல, அதனால கணத்தை இருதயத்தோடு நான் விடுதலை பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன பண்ணிருக்குன்னா, ரைட்டு விடுதலை பண்ணு, இந்த வழக்கை முறையா விசாரிக்காத சிபிஐ அதிகாரிகளை கழுவுல ஏத்துன்னு சொல்லணும். பர்ஃபெக்ட் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. முறையா விசாரிக்கலைன்னா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் காவல்துறை அதிகாரிகளுக்கு. அதையும் பண்ணல. அதை சுட்டி காட்டுறதுக்காகத்தான் அந்த ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடிங்கிறத போட்டிருக்கேன். இன்னும் ஒரு கூடுதல் தகவல், ரெண்டாயிரத்தி ரெண்டு நவம்பர் பதினஞ்சுல தேர்தல் ஆணையம் உத்தரப்பிரதேச தேர்தலுக்கு அதிகாரிக்கு ஒரு லெட்டர் அனுப்புது. சுப்பிரமணிய சாமி ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் ராகுல் காந்தி போய், ராகுல் அவனுங்க என்ன காந்தி வண்டி எடுக்குது, ராகுல்ங்கிறவன் பொய்யான அபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்கான், அவன் மேல நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த தபால் வந்து நம்ம இதுக்கு போகுது. Uttar Chief Electoral Officer Uttar Pradesh Lucknow, dated fifteenth November two thousand twelve. I am directed to say that the representation dated thirty-first October two thousand has been submitted before the commission by Doctor Subramanian Swamy, President, Janata Party. அது மேல ஒண்ணு நடவடிக்கை எடுக்கல. ரெண்டாயிரத்தி மூணுல நான் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு லெட்டர் எழுதுறேன். சிதம்பரம் பயங்கரமா பொய் சொல்லியிருக்காரு அப்பிடவிட்லன்னு. எனக்கு பதில் கொடுக்குறான் அவன். I am directed to refer, நீங்க வந்து ரிட்டர்னிங் ஆபீசர் கிட்ட தான் போகணும் அப்படின்னு சொல்லி எனக்கு பதில் கொடுக்குறாங்க. இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல. ரெண்டாயிரத்தி பதினாலுல கார்த்திக் சிதம்பரத்தை காப்பாத்துறதுக்காக இருபதே நாலுல எந்த பார்லிமெண்ட்ல தீர்மானம் கொண்டு வந்தாங்க, விவாதம் நடந்ததா, எதிர்கட்சி ஆளுங்கட்சியில அடிச்சுக்கிட்டாங்க, எதுக்காக இந்த சட்டத்தை மாற்ற வேண்டிய அவசியம் வந்தது, பாராளுமன்ற ஒப்புதல் கொடுத்ததா, ராஜ்யசபா ஒப்புதல் கொடுத்ததா, இல்ல ரா ஜனாதிபதி ஒப்புதல் கொடுத்தாரா, இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. அதை நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். எப்படிரா மாத்தினீங்க, எப்படிரா மாத்தினீங்க. இப்ப கூட Ravishankar Prasad Ministry of Law and Justice அவருக்கு நான் மெயில் அனுப்பிச்சிருக்கேன். ஐயா எப்படிங்க மாத்துறீங்க அதை, அப்புறம் எதுக்கு ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ் ஒரு கட்டம் விட்டா கூட கழுத்து அறுத்துருவான், அரை கட்டம் விட்டா கூட கழுத்து அறுத்துருவான் ஏன்டா போய் சொல்றீங்க? ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ் வெத்து சிவில் மேட்டர் என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு இருக்கும்போது எதுக்கு ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ் வச்சு மாறி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? தண்டத்துக்குன்னா இருபது ரூபா நானூறு நூறு ரூபா ஏன் ஸ்டாம்ப் பேப்பர் அப்படிங்கிறதையும் நான் போட்டிருக்கேன். அதனால ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரங்கிறதுக்கு தேர்தல் ஆணையத்தை கேவலப்படுத்துறதுக்காக போட்டு சட்டத்தை எப்படி மாத்தினீங்க? கார்த்திக் சிதம்பரத்தை காப்பாத்துறதுக்காக இருபதே நாள்ல ஒரு சட்டத்தை ஒரு தேர்தல் ஆணையம் மாத்துதுன்னா இவங்க எந்த அளவுக்கு வேணாலும் போவாங்க ஃப்ராடு பண்றதுக்கு. ரெண்டாவது, பிடித்த பணம் யார் யார்கிட்ட பணம் பிடிச்சானோ அந்த பணம் யாருன்னு கண்டுபிடிச்சி அவனை கேவலப்படுத்தணும் அப்படின்னு ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் போட்டு ஹைகோர்ட்ல இருந்து டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. அது வரைக்கும் அது மேல நடவடிக்கை எடுக்கல. நம்ம கழக கண்மணிகள் என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் நானூத்தி பதினஞ்சு வழக்குகள் தாக்கல் பண்ணாங்க. என்ன வழக்குன்னா வாக்காளரே இருக்க மாட்டான், பொய் வாக்காளர்கள், போலி வாக்காளர்கள் நானூத்தி பதினஞ்சு பேர் மேல கழக வழக்கு தாக்கல் பண்ணிச்சு அப்ப தேர்தல் ஆணையம் சொல்லி. அந்த நானூத்தி பதினஞ்சு வழக்குல முக்காவாசி வழக்கு இன்னும் பெண்டிங்ல தான் இருக்கு. அந்த பொய் வாக்காளர்கள் சேர்ந்தவர் இப்ப M L A, M C, corporation commissioner, governor என்னெல்லாம ஆயிட்டாங்க. அது மேலேயும் நடவடிக்கை எடுக்கல. அதனால தேர்தல் ஆணையம் மிக கேவலமா இருக்குங்கிறது அது காட்டுறதுக்காக தான் நூத்தி ஏழு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி என் கண என் கணக்குல பணம் இருக்குன்னு காட்டியிருக்கேன். அவங்க இன்னும் நிறைய சீர்திருத்தம் பண்ண வேண்டிய, உண்மையிலேயே ஜனநாயகத்தின் மேல அக்கறை இருக்கவங்க சீர்திருத்தம் பண்ண வேண்டியது. நான் பெரம்பூர் தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு நான் தாழ் பணிந்து கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த பேச்சினால நான் நிறைய பேசுவேன், நிறைய விஷயங்கள் வந்திருக்கேன். எதுக்கு எனக்கு வந்து என் பேர் வெளியே வரணும் அப்படிங்கிற அது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ நமக்கு நம்ம கிரிக்கெட் சங்கம் இருக்கு பாருங்க, தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் அஞ்சு வருஷமா லீஸ் இல்லாம நடந்துகிட்டு இருக்கு, சட்டவிரோதமா நடந்துகிட்டு இருக்கு. நான் தாக்கல் பண்ண மனு சட்டவிரோதம்னா தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் சேக்கா சேப்பாக்கம் மைதானத்தில் இருக்கிறதும் சட்டவிரோதம்.
அவங்க மேல நடவடிக்கை எடுக்கல. அங்க போய் அதிகாரிகள்லாம் குடும்பத்தோட உட்காந்து மேட்ச் மேட்ச் பார்த்துட்டு வராங்க. சட்ட விரோதமா ஒருத்தன் ஆக்கிரமிப்புல இருக்கான் சேப்பாக்கத்துல ஸ்டேடியத்துக்குள்ள. அதை வந்து நம்ம நம்ம அரசாங்கத்தால அவங்களை தூக்கி வெளியே போட முடியல. அதுதான் நம்ம நிர்வாக லட்சணம். அடுத்தது ரிலையன்ஸ் இன்ஃபோகாம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, ஜியோ. அவங்க எங்க வீட்டு வாசல் வந்து ரோடு தோண்டி போ ரோடு தோண்டினதுக்காக ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு, சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கெல்லாம் போய் ஒரு எஃப்ஐஆர் போட்டு பதிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டு அந்த எஃப்ஐஆர் இன்னும் பெண்டிங்ல இருக்கு. ரிலையன்ஸ்னா நம்ம ஆளுங்க தொட மாட்டாங்க. அதெல்லாம் எங்க போய் சொல்றது? நீங்க தான். ஏன் சாலைகள் படு மோசமா இருக்குன்னா, அவன் இந்த கேபிள் கம்பெனிக்காரன் வருவான், ரோட்டை தோண்டுவான், கேபிள போடுவான், அவன் பாட்டுல போயிட்டே இருப்பான். ரோடு குண்டி குண்டியா இருக்கும். நீங்களும் நாளும் நடந்து போறோம், கீழே விழுவான், விழுந்து சாவான். மோட்டர் சைக்கிள் போறோம், விழுந்து மண்டை உடையும். ரோடு ரோடு சரியில்லை, ரோடு ரோடு சல்லிங்கிறதுக்கு காரணம் இந்த ரிலையன்ஸ், டாடா ஸ்கை அவங்கெல்லாம் இருக்காங்க பாருங்க. அவங்களாம் ரோடை தோண்டி போட்டுட்டு சரியா மூடாததுதான் காரணம். உயிரிழப்புகளே ஏற்பட்டிருக்கு. இது அதனால தான் அந்த ரிலையன்ஸ் மேல புகார் கொடுத்து நான் அது பெண்டிங்ல வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி நிறைய கேவலங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி காஞ்சிபுரம் கலெக்டருக்கு ஒரு உத்தரவு போட்டார் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல. ஒரு பூங்காவே ஆட்டையை போட்டாங்க ஒரு திமுக காரர் சார்பா. ஒரு பாதி சாலையை காணும். அது ஒரு பெட்டிஷன் போட்டு என்னெல்லாமோ லெட்டர் எழுதி பார்த்தேன் அந்த காஞ்சிபுரம் கலெக்டருக்கு. ஹைகோர்ட் திருப்ப மதிக்க மாட்டேங்கிறான். அப்புறம் என்னத்துக்கு? அதனால வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் எனக்கு பச்சை மிளகாய் சின்னத்தில் வாக்களித்தீர்கள் என்றால் என்னுடைய தொலைபேசி எண் seven three five eight six seven three one seven six. எனக்கு வாக்கு போடணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கு ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புங்க. வாக்கு போட்டீங்கன்னா எனக்கு எஸ்எம்எஸ் அனுப்புங்க. ஓட்டு போட்டியில ஃப்ராடு பண்ணானா இந்த தடவை நான் சும்மா விட மாட்டேன் அவங்கள. ஏன்னா பாக்குறது வயசான மாதிரி இருக்கேன். நான் அறுபத்தி ஏழு வயசு. எங்க தலைவர் மொரார்ஜி தேசாய் எண்பத்தி ரெண்டு வயசுல தான் பிரதமர் ஆனாரு. நான் ஹெல்த்தியா இருக்கிறேன். ஒருத்தர் சமீபத்துல விஷம் வச்சு என்ன கொல்ல பார்த்தாரு. அதுக்கு கூட மயிலாப்பூர் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்து மூணு நாள் ஆச்சுன்னு ரசீது கொடுக்கல, எஃப்ஐஆர் போடல. கொலை முயற்சி வழக்குக்கே ரசீது கொடுக்க மாட்டேங்கிறான். ஒன்னு மூணு நாள் இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டு வந்திருக்கா, ரசீது கொடுக்க மாட்டேங்கிறான். ரொம்ப நாடு நிர்வாகம் சீரழிஞ்சு போயிருக்கு. அதனால அவரு அவர் வந்து ரெட்டாளிக்கு ஓட்டு கேட்டாரு, அவர் வந்து சூரியனுக்கு ஓட்டு கேட்டாரு, அவர் பொட்டிக்கு ஓட்டு கேட்டாருன்னு போடாம காசு கொடுத்து வாங்கி, காசு கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டு தயவு செய்து உங்கள் சின்ன பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் சின்னத்திற்கு வாக்களியுங்க. ஏன்னா முயற்சி பண்ணிட்டு இருக்க நாட்டை காப்பாத்தணும். பிரிவினைவாதிகள் ஆட்டம் தாறுமாறா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும்னா என்ன மாதிரி ஒரு தேசபக்தன் வரணும். பிரிவினைவாதம்னா ஒண்ணும் ஆகாது. பிரபாகரன் செத்து அழிஞ்சு போன மாதிரி அழிஞ்சுதான் போவோம். நாம் தமிழர் நாம் தமிழர் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் சும்மா கதை விட்டுட்டு இருக்காங்க அவங்க. அதனால ஒரு தேசபக்தனான என்னை, அப்பழுக்கற்ற தேசபக்தனான என்னை பச்சை மிளகாய் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியாக வெற்றி பெற செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது, நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா என் நம்பருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி seven three five eight six seven three one seven six S M S அனுப்புங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.